அனைவருக்கும் வணக்கம். பெருமை மிகுந்த பெற்றோர்களுக்கும் அன்பிற்குரிய மாணவர்களுக்கும் வணக்கம். ஒரு தலைமை ஆசிரியராக சில நடைமுறைகளையும் நடைமுறை யதார்த்தங்களையும் உங்களிடம் பேச விரும்புகிறேன். ஆண்டு ஒன்று போனால் வயது ஒன்று போகும் என்பார்கள். அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டை கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மாணவர்களே, அறிவு தவம் புரியும் பருவம் பள்ளி பருவம். இப்பருவத்தில் உங்களின் மனங்களில் நீங்கள் விதைக்கும் எண்ண விதைகள்தான் நாளை விருட்சங்களாக வளர்ந்து நிற்கப் போகிறது. ஆகவே நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான சிந்தனைகளையும் மட்டுமே பேசவும் சிந்திக்கவும் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் பழக்கம்தான் வழக்கமாக மாறும். பள்ளிக்கூடம் ஒரு கோவில் போல என்பதையும் பள்ளியில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் கடைபிடிக்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளின் உடல் நலத்திலும் மனநலத்திலும் அக்கறை காட்டுங்கள், சற்று கவனமும் காட்டுங்கள். உங்களின் கசப்பான அனுபவங்களை பிள்ளைகளுக்கு காட்டாதீர்கள், ஊட்டாதீர்கள். அவர்களுக்கான சிகரத்தையும் உயரத்தையும் எட்டுவதற்கு சில சிரமங்களையும் துயரங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள பழகுங்கள். என் இளம் தோழர்களே, மாணவர்களே, போதை, சினிமா போன்ற சின்ன சின்ன ஆசைகளுக்காக உங்களை அடிமையாக்கி செல்ல வேண்டிய திசையை மறந்து சீரழிந்து விடாதீர்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமுடன் இருங்கள். உங்களுக்கான எதிர்காலத்தை பற்றி எப்பொழுதும் கனவு காணுங்கள், நம்புங்கள். இங்கே அவரவர்க்கு உரிய வானமும் உண்டு, அவரவருக்குரிய விடிவெள்ளியும் உண்டு. இயற்கையும் பிரபஞ்சமும் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கின்றன. நமக்கு தேவை திடமான நம்பிக்கை. ஆகவே என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையை உங்களின் மூன்றாம் கைகளாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றிக்கனி உங்களுக்கு நாற்கனியாகட்டும். படிப்பு உங்களின் ஐந்தாம் வேதமாகட்டும். அறிவு தேடல் உங்கள் ஆறாம் திணையாகட்டும்.
உங்களின் உழைப்பின் நேரம் பெரும்பொழுது சிறுபொழுது ஆறினையும் தாண்டி ஏழாம் பொழுதாகட்டும். உங்களின் முயற்சியும் வளர்ச்சியும் எட்டாவது அதிசயம் என எட்டு திக்கும் முழங்கட்டும். இதோ ஒன்பதாம் திசை ஒன்று உங்களுக்காக, உங்களின் வருகைக்காக, விடியலுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள் மாணவர்களே, இக்கல்வியாண்டில் உங்களுக்கான வானம் வசப்படட்டும். உங்களின் அறிவை விரிவு செய்து அகண்டமாக்கி மானுட சமுத்திரத்தில் சங்கமிக்க இக்கல்வியாண்டு காத்திருக்கிறது. பெற்றோர்களே, மாணவர்களே, மனம் திறந்து மற்றுமொரு செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த காலங்களில் அரசு பள்ளியில் படித்தோர் பல சாதனை ப சாதனைகளை படைத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. இதை உணர்ந்தே நம் தமிழக அரசும் அரசு பள்ளிகளை அற்புதமாக மேம்படுத்தி வருகிறது. உயரிய தொலைநோக்கோடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு என தனி இடஒதுக்கீடு, கல்வி உதவித்தொகை, பள்ளியின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், நவீனப்படுத்துதல் போன்றவற்றை செம்மையாகவும் உறுதியாகவும் நம் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. உலகம் தழுவிய பல வாய்ப்புகளையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கி தருகிறது. அரசு பள்ளியில் படிப்பது பெருமை மட்டுமல்ல, அது புண்ணியமும் கூட என்ற நிலை இன்று உருவாகி வருகிறது. இச்சூழலையும் வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்வது உங்களின் கைகளில்தான் இருக்கிறது. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வையுங்கள். பெற்றோர்களே, உங்களின் பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைப்பதையும், மாணவர்களே உங்கள் படிப்பை அரசு பள்ளியில் படிப்பதையும் கடமையாக்கி கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கான உரிமை தானாக கிடைத்துவிடும். முதலில் கடமையை செய்வோம், பின்பு உரிமையை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி.